ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் டூப்ளிகேட் கறி குழம்பு தான் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்த்துடலாம். இது செய்யறதுக்கு நான் ஒரு வாழைக்காவை தோல் எடுத்துட்டு ஒரு மீடியம் சைஸாக கட் பண்ணி ஒரு பாத்திரத்தில் சேர்த்து ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி ஸ்டவ்வை பற்ற வச்சுட்டு அதுக்கப்புறம் இதுக்கு தேவையான அளவு உப்பு மஞ்சத்தூளை போட்டு நம்ம நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். நீங்கள் வந்து இப்படியும் வேக வைக்கலாம், இல்லைன்னா இட்லி பாத்திரத்துலேயும் நீங்கள் வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ வந்து தண்ணியெல்லாம் நல்லா சுண்டி நல்லா வெந்துடுச்சு. இப்போ சூடு ஆறுனதும் இதை வந்து நல்லா நம்ம மசிச்சுக்கலாம். இப்போ வந்து நான் வேக வச்ச பாத்திரத்துலையே நல்லா சூடு ஆறிடுச்சு. கையை வச்சு நல்லா மசிச்சுக்கிறேன். இது வந்து நல்லா குழையணும், குழஞ்சி தான் வெந்திருக்கு. நம்ம என்ன தான் கையில் மசித்தாலும் கொஞ்சம் கட்டி கட்டியாக இருக்கும், அது பரவாயில்ல. இந்த வாழைக்காவை வந்து நம்மளால் எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு நல்லா நான் கையில் மசிச்சிட்டேன். இப்போ வந்து நான் கொஞ்சம் கருவேப்பிலையை குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். ஒரு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். ஒரு பச்சை மிளகாவையும் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டுட்டு ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நம்ம நல்லா அந்த வாழைக்காலையே கொஞ்சம் ஈரப்பதம் இருக்கும், அதனால் அதை வச்சே நான் நல்லா பிசைஞ்சிக்கிறேன். வந்து தண்ணி எதுவுமே சேர்க்காம நல்லா பிசைஞ்சிட்டேன். உங்களுக்கு தண்ணி அப்படி தேவைப்பட்டுதுன்னா நீங்கள் லைட்டாக தெளிச்சிட்டு பிசைஞ்சிக்கோங்க. அப்படி கொஞ்சம் லூஸாக இருக்க மாதிரி தெரிஞ்சதுன்னா கொஞ்சம் கடலை மாவு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து நான் கையில் கொஞ்சம் எண்ணெய் தடவிட்டு நான் இந்த மாதிரி உருண்டை உருண்டையாக ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கிறேன். கையில் எண்ணெய் தடவுறதுனால நம்மளுக்கு ஒட்டாமல் வரும். இப்போ வந்து நான் இதை குட்டி குட்டி உருண்டையாக ரெடி பண்ணி வச்சுட்டேன். இது அப்படியே இருக்கட்டும். இப்போ நான் ஸ்டவ்வை பற்ற வச்சு ஒரு கடாய் வச்சுக்கிட்டேன். கடாய் நல்லா சூடானதும் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடானதும் ஒரு ஸ்பூன் அளவு சோம்பு போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு வெங்காயத்தை கட் பண்ணி நான் சேர்த்துக்கிறேன். இது வந்து பெரிய சைஸ் தக்காளி, இதையும் கட் பண்ணி சேர்த்து நல்லா நம்ம வதக்கிக்கலாம். இது கூடவே நான் ஒரு ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு அதையும் நல்லா வதக்கிக்கிறேன். இந்த குழம்பு வந்து கறி குழம்பு டேஸ்ட்டில் கண்டிப்பாக இருக்கும், அதுக்கு நான் கேரண்டி. இப்போ இது நல்லாவே வதங்கிடுச்சு. இதுக்கு தேவையான அளவு உப்பு மிளகாத்தூள் போட்டு நல்லா வதக்கிட்டு நம்ம வந்து ஒரு ரெண்டு டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இது நல்லா கொதிக்கணும். இந்த குழம்பு வந்து ஒயிட் ரைஸுக்கு, இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரிக்கெலாம் அட்டகாசமாக இருக்கும். இப்போ நான் பெரிய டம்ளரில் ஒரு ரெண்டு டம்ளர் அளவு தண்ணி ஊற்றிக்கிட்டேன். இது நல்லா கொதித்து அந்த பச்சை வாசனைலாம் போய் ரெடி ஆகட்டும். அதுக்குள்ளே நம்ம வந்து மிக்சி ஜாரில் ஒரு பத்து முந்திரி, ஒரு ஸ்பூன் அளவு சோம்பு போட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நம்ம ஒரு ஓட்டு ஓட்டிக்கலாம்.
அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு துண்டு தேங்காவை நான் குட்டி குட்டியாக கட் பண்ணி அதே மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா மைய பேஸ்ட் மாதிரி அரைச்சி ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கிறேன். இப்போ வந்து குழம்பு நல்லா கொதிச்சிடுச்சு. இப்போ நம்ம செஞ்சு வச்ச வாழைக்காய் உருண்டைகளை போட்டுட்டு நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்க விடலாம். இது நல்லா கொதித்து அந்த மசாலாவில் அந்த உருண்டையில் இறங்கி சூப்பராக இப்போ ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம அரைச்சி வச்ச முந்திரி, சோம்பு, தேங்காய் பேஸ்ட்டை ஊற்றிக்கலாம். மிக்சி ஜார்லேயே ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றி அதையும் நம்ம ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு கொதி வந்ததும் நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ வந்து டூப்ளிகேட் கறி குழம்பு ரெடி. உங்களுக்கு நான் ஒரு டிப்ஸ் ஒன்று சொல்கிறேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து சாப்பிட்டதுமே ஒரு மாதிரி நம்மளுக்கு ஒரு சில டைமில் வந்து நெஞ்சு எரிச்சலாக இருக்கும், ஒரு மாதிரி புளிச்ச ஏப்ப மாதிரி வரும், தொண்டையில் ஏதோ குத்திக்கிட்டு நிற்கிற மாதிரி ஒரு மாதிரி இருக்கும். அந்த மாதிரி இருக்கும்போது நீங்கள் வந்து ஒரு ஸ்பூன் அளவு சோம்பு, ஒரு ஸ்பூன் அளவு சீரகம், ஒரு ஸ்பூன் அளவு ஓமம், இது மூணுத்தையும் சம அளவு எடுத்துட்டு நீங்கள் வந்து ஒரு லிட்ரு தண்ணியில் நல்லா நீங்கள் கொதிக்க வச்சுட்டு, நீங்கள் நைட்டு நல்லா கொதிக்க வச்சுட்டு அதுக்கப்புறம் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு நீங்கள் மறுநாள் காலையில் வந்து அதை வெடிகட்டிட்டு நீங்கள் தண்ணி குடிக்கணும்னு நினைக்கும் போதெல்லாம் அந்த தண்ணியை குடிச்சிட்டு வந்தீங்கன்னா அந்த பிரச்சனை வந்து உடனே சரியாயிடும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இடிச்ச மிளகு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.